நீங்கள் எண்ணற்ற நாடகங்கள் கண்டுகளித்திருப்பீர்கள். இதுவரை எந்த ஒரு இசைக்கலைஞர்களும் இதுவரை இந்த பாடல் பாடியதில்லை. இந்த பாடல் அப்பள ஒரு சிரமமான ஒரு பாடல். அன்பு அப்பா மதுரையில் கலைமணி அவர்கள், அன்பு அப்பா அவர்கள் மட்டும் பாடியுள்ளார்கள். அவரை தொடர்ந்து ஒரு சிறிய முயற்சியாக இந்த பாடலை அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்திலிருந்து இந்த சிரமமான ஒரு பாடல் பாடுகிறோம். அதை கண்டுகளிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். Hello one two three four. Gym ஜிடி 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 gym gym ஜிடி gym ஜிடி gym ஜிடி gym ஜிடி gym ஜிடி gym ஜிடி gym. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ ஆ ம்ம், லா லா லா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி, இங்கு நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்ததொரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டுண்டு, பெண்கிளி இரண்டுண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி, அதனிடம் ஆண்கிளி, இரண்டுக்கும் மயக்கம் உண்டு.
அன்பே ஆருயிரே என்னத்தான்.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா. சிங்கப்பூர் ஏர்போர்ட் விமானம் ஒன் டூ த்ரீ ஃபோர். தேன்மொழி மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா.
சிங்கார காலோடு சங்கீத தண்டை சந்தோஷம் பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. பூம் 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 பூம். கன்றோடு பசு வந்து கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கால்வீட்டு பிள்ளை போல் போல் வந்த முயல்கள் ஆங்கில பாடிதம்மா. பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரமோதிதம்மா.
மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன கேதுனா கண்டே பக்னாஸ்வகிதோ சங்கீத சுபகித்தோ.
பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரமோதிதம்மா. பல்லாக்கு தூக்கிடும் பரிவட்ட யானை பல்லாண்டு பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் ஒரு கிளி கொடுத்திட்ட ஒரு கிளி ஒதுங்குதம்மா. அப்பாவி ஆண்கிளி தப்பாக நினைப்பது எப்போதும் தெரிந்ததம்மா. அது எப்போதும் கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஆஹா லா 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 லா. நன்றி நன்றி நன்றி. பட்டமங்கலம் ஆட்டோ சங்க தலைவர் சுப்பு முல்லை இட்லி ஓனர் அன்பு உள்ளங்களும் இருவரும் இணைந்து அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.